மகர ராசி, உத்திராடம் நட்சத்திரம். இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி மூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. மூணு ப்ளஸ் பத்து பதிமூணு. பதிமூணு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதிமூணு ப்ளஸ் ஏழு இருபது. இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்குது. இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு நடக்கலாம். இந்த செவ்வாய் தசை ராசிக்கு நான்காம் அதிபதி, பதினோராம் அதிபதி, லாபஸ்தானாதிபதி. இப்போது குருவுடைய பயிற்சி ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். விரையாதிபதி மறையிறது நல்லது. பன்னெண்டு குடையவன், எட்டாம் அதிபதி, ஆறாம் அதிபதியெல்லாம் மறையிறது நல்லது. அப்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிதான் எடுத்துக்கணும். ஆறாம் இடத்துல குரு மறையிறதுனால பெருசாக உங்களுக்கு தீமைகள் கிடையாது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. படிப்பு ரீதியாக ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இது வரைக்கும் குடும்பத்தில் நிறைய சண்டைகள் இருந்திருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதனால் அது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போது படிப்பில் வந்து பெருசாக நீங்கள் கவனத்தை செலுத்தலாம். இதன் பிறகு படிக்கும்போது பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறீங்க, இது மாதிரியான நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது படிச்சுட்டு விளையாட்டுலலாம் வந்து நிறைய பேர் பங்கேற்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது. ஏன்னா செவ்வாய் தசையில் அந்தளவுக்கு கெடுக்காது, முயற்சிகளில் அந்தளவுக்கு வெற்றி. ஏன்னா ஏழரை சனி விடுதலை ஆகி போச்சுனாவே முயற்சி ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல மறையிறது அந்த அளவுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இருபது வயசுக்கு மேலே முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை அப்படிங்கிறது இப்போ உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இது வந்து இது சனியோட வீடு. இப்போ உத்திராட நட்சத்திரம்னா சனியோட வீடு. உங்களுடைய லக்னம் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியோட வீட்டில் இருந்தால், வீடு கொடுத்த கிரகம் நல்ல இடத்துல இருந்துச்சுனாக்கா, மறைவிடங்களில் இல்லாமல் ராகு பகவானுக்கு நல்ல ஸ்தானபலம் ஆகியிருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு பதினெட்டு வருடங்களும். அதே வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா வேலை கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அது மாதிரி வேலை வாய்ப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம், திருமண வாழ்க்கை அது மாதிரி நிறைய போகும் இந்த ராகு தசையில். அதனால் உங்கள் ஜாதக அடிப்படையில் ராகு தசை பாதிக்கப்பட்டவர்களுக்கு, இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ கோச்சார ரீதியாக ரெண்டாம் இடத்துல ராகு, குருவுடைய நகர்வு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல, குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல பார்வை, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விரயத்தில் குருவுடைய பார்வை, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுடைய நட்சத்திரம், குரு பார்வை. அப்போ வேலை ரீதியாக ஒரு முன்னேற்றம், வேலை ரீதியாக நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி.
இது வரைக்கும் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணி கிடைக்காம இருந்திருக்கும். ஏழரை சனியில் படாத பாடுபட்டீங்க. இப்போ குரு மறையிறது அந்த அளவுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். விரையாதிபதி, அதாவது உங்களுக்கு நன்மை செய்யாத கிரகம் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறது நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அபரிவிதமான வளர்ச்சிகள். பார்வை மூலயமா தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் குரு, ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு. இந்த மூன்று இடங்கள்லையும் ராகுவோடைய நட்சத்திரம். ராகுவால் பாதிக்கப்பட்டவர்கள், ராகு தசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆண்டுல அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக, திருமண ரீதியாக. திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்ததுன்னா நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து குரு இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை, ராகு இருக்காங்க. இதில் வந்து வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. இது ரெண்டு மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணும். இது தவிர்த்து எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தான். வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள். இப்போ ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்தீங்கன்னாக்கா சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக எல்லாமே வளர்ச்சி. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இந்த ஆண்டில் குரு மறையுது, குருபலம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா குருபலத்தை இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குருபலம் தேவை கிடையாது. அது இருந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால, குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால, அங்கே ராகுவுடைய நட்சத்திரம் ராகு இருக்கிறதுனால இப்போ குடும்ப வளர்ச்சி உண்டு. இப்போ ஒருத்தரை சேர்க்கறதுக்கு, அதாவது குடும்பத்தில் ஒருத்தர் புதுசாக வரவுகள் இந்த நேரங்களில் உங்களுக்கு உண்டு. அப்போ திருமண ரீதியாக ஏற்றம். இது வரைக்கும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள். இப்போ டைவர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க ஒரு சில பேர். இது எல்லாமே கிளியர் ஆகும். பத்தாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை புதுசாக ஒரு தொழில் தொடங்க வைக்கும், புதுசாக ஒரு வேலையில் வந்து ஜாயின் பண்ண வைக்கும், வேலை மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் குருதசை. குருதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. இப்போ ஆறாம் இடத்துல மறையுது. இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிங்க குரு தசையில். ஏழரை சனி சொல்ல முடியாத துயரம். ஏழரை சனி முடிஞ்ச உடனே இப்போ குரு பயிற்சி, இது வேற ஆறாம் இடத்துல போய் மறையுது. இது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கு குரு அந்த அளவுக்கு கெடுக்காது. அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்துச்சுன்னா சிறப்பு. மூணாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, பத்தாம் இடம் பதினோராம் இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பு. அது மாதிரி இப்போ ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது, குரு தசை மூலமா பாதிக்கப்பட்டவர்கள், ஏழரை சனி மூலமா பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய நெருக்கடிகளை அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் ரீதியா சொல்ல முடியாத கஷ்டம். மூணாம் அதிபதி மட்டும் இல்லை, குரு விரையாதிபதி நிறைய விரயங்களை கொடுத்துருப்பார், கடனை கொடுத்துருப்பார்.
தொழில் ரீதியாக நிறைய கடன், பட்ட கடன், தொட்ட கடன், விட்ட கடன், எல்லா கடனும் இருக்கும் உங்களுக்கு. அதிகபட்சமாக நோய் இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் இந்த குரு பகவான். இது எல்லாமே கிளியர் ஆகும். பட்ட கடன் அப்படின்னாக்கா யார் மூலியமா போய் நீங்கள் பட்டிருப்பீங்க, யாருக்கோ ஒரு முன்னின்று கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதோ வேலை வாய்ப்பு மூலியமா ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அது மாதிரியான கடன், அது மூலியமா அந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது பட்ட கடன், அதுவும் தீரும். தொட்ட கடன், நீங்கள் வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த தொழிலை வந்து வளர்ச்சி இல்லாமல் தொழிலில் வந்து கடனை கொடுத்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கு இல்லையா, அந்த கடனும் தீரும். விட்ட கடன், அதாவது நீங்கள் வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் உங்களை விட்டு பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு போயிருப்பாங்க, நண்பர்கள் விட்டு போயிருப்பாங்க. இந்த கடன் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் திரும்பி வரும். சொந்த பந்தங்கள் இப்போ வருவாங்க, இப்போ நண்பர்கள் வருவாங்க, தேடி வருவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. இது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த குரு தசையானது. குரு தசை யோகம் செய்யாதுதான் இல்லைன்னு சொல்ல, கோச்சார ரீதியாக மறைவு ஸ்தானத்தில் இருக்கு. பார்வைப்படக்கூடிய இடம் எல்லாமே ராகுடைய நட்சத்திரம், தொழில் சாணம் ரெண்டாம் இடம், ஆறாம் இடம். இந்த கடன் தொழில், தொழில் மூலமாக ஏற்பட்ட கடன் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குறையும். கடன் ரீதியாக உங்களுக்கு ஒரு கடன் வாங்கியாவது கடன் கொடுப்பீங்க. வழக்கு இருந்துச்சா வழக்குலேருந்து விடுதலையாகி வெளியே வருவீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு மறையிறது அவ்வளோ சிறப்பு இந்த மகர ராசிக்கு. ஏழரை சனியும் விடுதலை, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த டைம் அப்படின்னு சொல்லலாம். ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சனி தசை அப்படிங்கிறது ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசியாதிபதி. ராசியாதிபதி எதுவும் பண்ண மாட்டார், இவர் லக்னாதிபதி, அதாவது மகர ராசிக்கு சொந்தக்காரர், இவர் வந்து எதுவுமே பண்ண மாட்டார், நல்லதாக செய்வாருன்னு சொன்னாங்க. ஆனால் ஏழரை வருஷமாக உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்ட்டு. அது நடந்து நடந்து போச்சு. இதன் பிறகு குருடைய பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் ரீதியாக கடன் சுமை எது இருந்தாலும் சரி கிளியர் ஆகும். மனசு ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், இது வரைக்கும் வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், சொல்ல முடியாத துயரங்கள் இருந்திருப்பீங்க. குடும்ப சுமை, பொருளாதாரத்தில் நெருக்கடி, கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தீரப்போகுது. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் வாக்கு ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். குரு பார்வை இருந்தால் கூட உங்கள் பேச்சுக்கு ஓரளவுக்கு மதிப்பு இருந்தால் கூட ரொம்ப அதிகமாக பேசாதீங்க. அதிகபட்சமாக யாரையுமே வந்து வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாதாரண ஒரு சின்ன வார்த்தை விட்டால் கூட அது பெரிய பிரச்சனைகளாகும். வார்த்தைகளில் கவனம் தேவை. புதுசாக கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ண வேண்டாம். தொழிலில் கூட ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வேண்டாம் சனி தசையில். ஏன்னா சனி தசைங்கிறது உடனே நன்மை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கணும் அப்படின்னாக்கா அது குரு பகவான் மட்டும்தான் கொடுக்கணும். ஆறாம் இடத்துல மறைஞ்ச குரு உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. நோய் நொடி பிரச்சனைகள் யாருக்கு என்ன பண்ணியிருந்தாலும் சரி, வீட்டில் வந்து நிறைய மருத்துவ செலவுகள் எடுத்திருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே கிளியர் ஆகும். இந்த டைமில் கடன் பிரச்சனை குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் இருந்தீங்கன்னா தொழில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் பதினேழு வருடங்கள் புதன் தசை. புதன் ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, தொழில் சாண அதிபதி. தொழிலில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தொழிலில் நிறைய கஷ்டங்கள் தான் உங்களுக்கு, சொல்ல முடியாத கஷ்டங்கள். வேலையில் இருந்தீங்களா வேலையில் கஷ்டங்கள், உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கிளியராக போகுது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். இப்போ தொழிலில் இருந்தீங்க இல்லை ஓய்வில் இருந்தால் கூட சரி, உடல்நிலையில் பிரச்சனை கொடுத்துருந்தா அந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். இப்போ தொழிலில் பிரச்சனை இருக்கா, தொழில் பிரச்சனைகள் இருக்காது, கடன் பிரச்சனை தீரும். இது எல்லாமே ஒரு நல்ல காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே தொழில் சாணத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். குடும்ப வளர்ச்சி, குடும்ப மேன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. மருத்துவ செலவுகள் கம்மியாகும். இப்போதைக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தால் கூட அந்த மனசு வலி, மனவேதனை, சொந்த பந்தங்கள் மூலிமா ஏற்பட்டக்கூடிய வலி எல்லாமே குறையும். எல்லாமே தேடி வருவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. அந்த லெவலுக்கு இருக்கும் இந்த புதன் தசையானது. தொண்ணூறு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது நிறைய நோய் நொடி பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இது வரைக்கும் வந்து ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருந்தது, இப்போ எட்டாம் இடத்துக்கு வரார். சொத்து பத்து ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் இந்த கேது தசை. அதாவது பூர்வீக சொத்து, நீங்கள் சம்பாதிச்ச சொத்து, இது மாதிரி பழைய சொத்து வர்றதில் கூட நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ பழைய சொத்து எல்லாமே வந்து சேரும். உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த காலகட்டங்கள் தீர்வுக்கு வரும். ஆன்மீக ரீதியாக அதாவது நிறைய உங்களுக்கு வந்து இறை பக்தி அதிகமாகும். நிறைய வந்து கோயில் குளம் போவீங்க, ஆன்மீகத்தை தேடி போவீங்க, கடவுளை தேடி போவீங்க. அது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது கேது தசையில். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பயிற்சியானது ஆறாம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் தசாபுத்தி ரீதியாக பொருளாதார ஏற்றங்களை கொடுப்பார். நன்றி.